முறை சொன்னாங்க, முலூக்குல் ஜன்னா, சொர்க்கத்து அரசர்கள் யாரு தெரியுமான்னு கேட்டாங்க. சொர்க்கத்து அரசர்கள் யாரு? லைஃபுன் முஸ்தலாஃபுன், பலவீனமானவர் உலகத்துல, அவர் ஒடுக்கப்பட்டவர், அவர் மீது பழைய ரெண்டு ஆடைகள் தான் இருக்கும், யாரும் அவரை ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க தான் சொர்க்கத்தில் அரசர்களா இருப்பாங்க. நாம உலகத்துல சில பேரை அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து இழிவா நினைப்போம், அவங்களுடைய தோற்றத்தை பார்த்து இழிவா நினைப்போம். இவங்கெல்லாம் சொர்க்கத்தினுடைய அரசர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொர்க்கத்தை நினைவூட்டுகிறாங்க. சொல்ல வந்தது அருமையானவர்களே, இப்படி உலகம் உலகங்கிற கதி தான் நம்ம வாழ்க்கை. எத்தனையோ ஆண்டுகள் கடந்து விட்டது. இதோ ரமதான் வருகிறது, அடுத்து முடிகிறது, அடுத்த வருஷம் வருது. ஷாபான்ல தான் ஒரு வருடம் முழுவதும் நாம் செஞ்ச அமல்கள் பூரா அல்லாட்ட போய் சேருது. ஒரு வருஷம் பூரா செஞ்ச எல்லா அமலும் அல்லாட்ட போய் சேர்க்கப்படுவது இந்த ஷாபான் மாதம் என்று ஹதீஸ்ல வருது. அதனாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துல அதிகமா நோன்பு வைப்பாங்க. இது அமல்கள் அல்லாட்ட சமர்ப்பிக்கப்படுது, நான் அதனால நோன்பு வைக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆகிரத்துடைய அந்த விஷயங்கள், அங்க ஒரு மனிதன் மௌத்தானா எப்படி ஆசைப்படுவான், மரணிக்கிற நேரத்துல ஒவ்வொரு மனிதனுடைய நிலை என்னவா இருக்கும்? காஃபிரா இருக்கலாம், பாவியா இருக்கலாம், நல்லவர்களா இருக்கலாம். எல்லாருக்குமே மரணத்துக்கு பிறகு ஒரு கை சேதம் இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மரணத்துக்கு பிறகு நல்லவர்களும் கை சேதப்படுவாங்க, தீயவர்களும் கை சேதப்படுவாங்க. நல்லவங்க எதுக்கு கை சேதப்படுவாங்கன்னா, இன்னும் நல்லறம் செய்திருக்க கூடாதா, ஆஹா நிறைய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோமே, அவங்க வருத்தப்படுவாங்க. கெட்டவனும் வருத்தப்படுவான், தௌபா செஞ்சிருக்க கூடாதா என்று. எல்லாருக்குமே கை சேதம் இருக்க தான் செய்யும். மரணித்தவர்கள் ஆக அதிகமாக கை சேதப்படுகிற ஒரு 4 விஷயங்கள், இந்த நாளுக்காக ரொம்ப கை சேதப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். முதலாவது காஃபிர்களுடைய கை சேதம். அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாக்கணும். அது ஈமான் கொள்ளாதவருடைய கை சேதம். காபிர்கள் எல்லாருக்குமே மூத்தாகிற நேரத்தில் அவன் சொல்லுவான், ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பு, இன்னொரு வாய்ப்பை கொடு, நான் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்றேன், நான் ஷிர்க்கை விட்டு விலகிடுறேன், நான் இனிமே உனக்கு இணை வைக்க மாட்டேன் என்று அங்க அல்லாட்ட புலம்புவான். ரப்பிர்ஜிஊன், எல்லா காபிரும் சொல்லுவான் மூத்தாகிற நேரத்தில் எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நான் இனிமே ஷிர்க்கு செய்ய மாட்டேன் என்று எல்லாருமே சொல்லுவாங்க. இது மௌத்தாகிற நேரத்திலையும் சொல்லுவான், நாளை மஹ்ஷர்லையும் சொல்லுவான், நரகத்திலையும் சொல்லுவான். நரகத்துல நரகவாதிகளிடையே நடக்கிற வாய் தகராறு, அதான் அல்லாஹ் சொல்றான், தகாசுமு அஹ்லின் நார். நரகத்துல நரகவாதிகளிடையே வாய் தகராறு நடக்கும். ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன்னு சொல்லி நரகவாதிகள் உள்ள ஒவ்வொரு கூட்டமா வருவான். ஒரு கூட்டம் முதல்ல போயிடுவாங்க, இன்னொரு கூட்டம் பின்னால வருவாங்க. பின்னால வர்ற கூட்டம் முன்னால் உள்ளவர்களை பார்த்து சொல்லுவாங்க, இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தாங்க, எங்களை வழிகெடுத்தவர்கள் இவர்கள் தான் என்று சொல்லுவாங்க. நரகத்துல வாக்குவாதம் நடக்கும். அல்லாட்டையும் சொல்லுவாங்களாம், எல்லாம் இவங்களுக்கு 2 மடங்கு வேதனை கொடு, இவர்கள் இல்லைன்னா நாங்க ஈமான் கொண்டிருப்போம். பதிலுக்கு அவங்க சொல்றது இதெல்லாம் அங்க நடக்கும். கடைசியில ஒன்னும் நடக்காது, எல்லா புலம்பலும் வேஸ்ட். அப்ப அவங்க எப்படியெல்லாம் கை சேதப்படுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல பல ஆயத்துகள் அதை சொல்லி காட்டுவான். நரகவாதிகள் எதுக்கெல்லாம் கை சேதப்படுவாங்க? ஒரு கட்டத்துல சொல்லுவாங்க, யாலை தனி குந்து துராபா, நான் மண்ணோடு மண்ணா இருக்கக்கூடாதான்னு சொல்லுவாங்க காஃபிர்கள். மண்ணோடு மண்ணா இருக்கக்கூடாதான்னா என்ன அர்த்தம்? மறுமையில எல்லா உயிரினங்களுக்கு இடையேயும் பலிக்கு பலி நடக்கும். எல்லா உயிரினங்களும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ஆடுகளை கடந்து போனாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுச்சு. அப்ப தோழர்களை பார்த்து கேட்டாங்க, இந்த 2 ஆடுகள் எதற்காக சண்டை போடுது தெரியுமான்னு கேட்டாங்க. இல்ல, எங்களுக்கு தெரியாது. சொன்னாங்க, இந்த சண்டை போடுகிற 2 ஆட்டில் எது அநீதி இழைத்த ஆடோ நாளை மறுமை நாளில் பாதிக்கப்பட்ட ஆடு அதிடமிருந்து பழி வாங்கும்னு சொன்னாங்க. அது எப்படின்னு விளக்குனாங்க. மறுமையில கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஆட்டை முட்டி இருந்தா மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹ் அதுக்கு கொம்பை கொடுப்பான், இதை முட்டுவான். பழிக்கு பழி முடிஞ்ச பிறகு அந்த உயிரினங்கள் எல்லாம் மண்ணா போயிடும், ஒண்ணும் இல்லாம ஆகி போயிடும். இதை காபிர்கள் பார்ப்பாங்க, நரகவாதிகள் பார்ப்பாங்க. ஆஹா, என்னெல்லாம் இப்படி ஆயிருக்கலாமே, இந்த விசாரணை எல்லாம் இல்லாம நரகம் எல்லாம் இல்லாம மண்ணா போயிருக்கலாமே நினைப்பான். அங்க கை சேதப்படுவான். வேறொரு நேரத்தில் அவங்க நினைப்பாங்க, யா லைத்தனா அதான அல்லாஹ் வ அதான ரசூலா, நாங்க அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா என்று கை சேதப்படுவாங்க. யா லைத்தனி குன்து இத்தஹல்து மஅ ரசூலி சபீலா. இப்படி அவங்களுடைய கை சேதங்கள், ஓலங்கள், இதையெல்லாம் அல்லாஹ் சொல்றான். இது காஃபிர்களுடைய கை சேதம்.